Anuj water repellent வால் டைல்ஸை வாங்கி உங்க பாத்ரூம்ல போடுங்க.
சுண்ணாம்பு தண்ணியாக இருந்தாலும் கரை பிடிக்காது.
உப்பு தண்ணியா இருந்தாலும் கரை பிடிக்காதுங்க.
காவி தண்ணியாக இருந்தாலும் கரை பிடிக்காது.
Anuj Tiles.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். அனுஜ் டைல்ஸ்.
நாடாளுமன்றத்தில் எழுப்பிய கேள்விக்கு ஒன்றிய அரசு ஹிந்தியில் மட்டும் பதிலளித்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்து உள்துறை அமைச்சகத்திற்கு tamilachi thangapandian எம்பி கடிதம் எழுதியுள்ளார். தென் சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் முனைவர் tamilachi thangapandian உள்துறை இணையமைச்சர் நித்யானந்த் ராய்க்கு எழுதியுள்ள கடிதத்தில், கடந்த டிசம்பர் பதினோராம் தேதி மக்களவையில் எழுப்பிய கேள்விக்கு கடந்த எட்டாம் தேதி ஒன்றிய உள்துறை அமைச்சகம் அளித்த பதில் ஆங்கில மொழி பெயர்ப்பின்றி ஹிந்தியில் மட்டும் வழங்கப்பட்டதாக சுட்டிக்காட்டியுள்ளார். ஹிந்தி பேசாத மாநிலத்தைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கும் தன்னை போன்றவர்களுக்கு இத்தகைய பதில்கள் புரிதலில் சிக்கலை ஏற்படுத்துவதோடு மொழி அடிப்படையிலான சமத்துவம் மற்றும் உள்ளடக்கத்தன்மைக்கு எதிரானதாகவும் இருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற மரபுப்படி நேரமில்லா நேர கேள்விகள் உள்ளிட்ட அவை நடவடிக்கைகளுக்கான பதில்கள் ஹிந்தி மற்றும் ஆங்கிலம் இரு மொழிகளிலும் வழங்கப்பட வேண்டும் என்பதே நடைமுறை எனவும் இது அரசியலமைப்பின் மொழி சமத்துவ கோட்பாட்டுடன் ஒத்ததாகவும் குறிப்பிட்டுள்ள tamilachi thangapandian இந்த விவகாரத்தில் ஏன் ஹிந்தியில் மட்டும் பதிலளிக்கப்பட்டது என்பதற்கான விளக்கத்தையும் உடனடியாக ஆங்கில மொழிபெயர்ப்புடன் கூடிய பதிலை வழங்குமாறும் ஒன்றிய உள்துறை அமைச்சகத்திற்கு வலியுறுத்தியுள்ளார். எதிர்காலத்தில் இதுபோன்ற தவறுகள் நடைபெறாமல் உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். மொழி அடிப்படையில் எந்த நாடாளுமன்ற உறுப்பினரும் புறக்கணிக்கப்படக்கூடாது என்பதே தனது நிலைப்பாடு என தெரிவித்துள்ள tamilachi thangapandian இந்த விவகாரத்தை ஒன்றிய அரசு மிகுந்த பொறுப்புணர்வுடன் அணுக வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டுள்ளார். நாடாளுமன்றத்தில் எழுப்பிய கேள்விக்கு ஒன்றிய அரசு ஹிந்தியில் மட்டும் பதிலளித்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்து உள்துறை அமைச்சகத்திற்கு tamilachi thangapandian எம்பி கடிதம் எழுதியுள்ளார். தென் சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் முனைவர் tamilachi thangapandian உள்துறை இணையமைச்சர் நித்யானந்த் ராய்க்கு எழுதியுள்ள கடிதத்தில், கடந்த டிசம்பர் பதினோராம் தேதி மக்களவையில் எழுப்பிய கேள்விக்கு கடந்த எட்டாம் தேதி ஒன்றிய உள்துறை அமைச்சகம் அளித்த பதில் ஆங்கில மொழி பெயர்ப்பின்றி ஹிந்தியில் மட்டும் வழங்கப்பட்டதாக சுட்டிக்காட்டியுள்ளார். ஹிந்தி பேசாத மாநிலத்தைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கும் தன்னை போன்றவர்களுக்கு இத்தகைய பதில்கள் புரிதலில் சிக்கலை ஏற்படுத்துவதோடு மொழி அடிப்படையிலான சமத்துவம் மற்றும் உள்ளடக்கத்தன்மைக்கு எதிரானதாகவும் இருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற மரபுப்படி நேரமில்லா நேர கேள்விகள் உள்ளிட்ட அவை நடவடிக்கைகளுக்கான பதில்கள் ஹிந்தி மற்றும் ஆங்கிலம் இரு மொழிகளிலும் வழங்கப்பட வேண்டும் என்பதே நடைமுறை எனவும் இது அரசியலமைப்பின் மொழி சமத்துவ கோட்பாட்டுடன் ஒத்ததாகவும் குறிப்பிட்டுள்ள tamilachi thangapandian இந்த விவகாரத்தில் ஏன் ஹிந்தியில் மட்டும் பதிலளிக்கப்பட்டது என்பதற்கான விளக்கத்தையும் உடனடியாக ஆங்கில மொழிபெயர்ப்புடன் கூடிய பதிலை வழங்குமாறும் ஒன்றிய உள்துறை அமைச்சகத்திற்கு வலியுறுத்தியுள்ளார். எதிர்காலத்தில் இதுபோன்ற தவறுகள் நடைபெறாமல் உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். மொழி அடிப்படையில் எந்த நாடாளுமன்ற உறுப்பினரும் புறக்கணிக்கப்படக்கூடாது என்பதே தனது நிலைப்பாடு என தெரிவித்துள்ள tamilachi thangapandian இந்த விவகாரத்தை ஒன்றிய அரசு மிகுந்த பொறுப்புணர்வுடன் அணுக வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டுள்ளார்.
Anuj water repellent wall டைல்ஸை வாங்கி உங்க பாத்ரூம்ல போடுங்க.
சுண்ணாம்பு தண்ணியா இருந்தாலும் கரை பிடிக்காது.
உப்பு தண்ணியா இருந்தாலும் கரை பிடிக்காதுங்க.
காவி தண்ணியா இருந்தாலும் கரை பிடிக்காது.
Anuj Tiles.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். அனுஜ் டைல்ஸ்.